வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது ஒரு நியூஸ் கட்டு தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு மேலாண்மை டிப்ளமோ பயிற்சிக்கு 29ஆம் தேதி முன்பதிவு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ கோர்ஸுக்கு முன்பதிவு இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற தகவலை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. நாமக்கல் கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் முழு நேர கூட்டுறவு மேலாண்மை டிப்ளமோ பயிற்சிக்கு வரும் 29ஆம் தேதி முதல் முன்பதிவு செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து நாமக்கல் மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அருளரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியதாவது: தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் அங்கமாக செயல்படும் நாமக்கல் கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் 2024 மற்றும் 25ஆம் ஆண்டிற்கான முழு நேர கூட்டுறவு மேலாண்மை டிப்ளமோ பயிற்சி நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டிற்கான மேலாண்மை டிப்ளமோ பயிற்சிக்கு வரும் 29ஆம் தேதி முதல் முன்பதிவு துவங்குகிறது. வரும் செப்டம்பர் மாதம் முதல் தொடங்கி ஓராண்டு காலத்திற்கு 2 பருவ முறைகளில் பயிற்சி நடைபெறும். பயிற்சிக்கான பாடத்திட்டம் தமிழில் மட்டுமே நடத்தப்படும். பயிற்சிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி +2 தேர்ச்சியுடன் 17 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். விருப்பமுடைய தகுதியுடையோர் இணையதளம் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப தேதி, பயிற்சி கட்டண விவரங்கள் மற்றும் நிபந்தனைகள் வெளியிடப்படும். மேலும் விவரங்களுக்கு நாமக்கல் சேலம் ரோட்டில் அமைந்துள்ள நாமக்கல் கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் தொடர்பு கொள்ளலாம். இவ்வாறு தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் தனித்தனியாக கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி அப்படின்றது வைப்பாங்க. இதற்கான தேர்வுகளும் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். DRB யில் வந்து தேர்வு முடிஞ்சிருது. அடுத்து வந்து SRB வரும் அல்லது CCB வரும் அப்படின்ற தகவல் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஜூன் மாதத்தில் உங்களுக்கு SRBக்கான நோட்டிஃபிகேஷன் அல்லது CCBக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக வரலாம். ஸோ இந்த தேர்வுக்கு ஆல்ரெடி டிப்ளமோ கோர்ஸ் முடித்தவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நான் என்ன கோர்ஸ் பண்ணலை ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்ற இருந்தவங்களாம் சரி, நீங்கள் வந்து மெட்டீரியல்ஸ் வாங்கி தாராளமாக படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இப்போ இருந்தே படித்தோன்னா தான் கண்டிப்பாக நம்ம வந்து தேர்வில் உள்ளே போக முடியும். அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க அப்படின்னா தேர்வுக்கான தேதியுமே கொடுத்துருவாங்க. நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி வருது அப்படின்னா தேர்வுக்கான தேதியோடு தான் அனௌன்ஸ்மெண்ட் ஆகும். ஏன்னா DRB யில் அப்படி தான் ஆச்சு. அதாவது இப்போ 1ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி முடிக்கிறதுக்கு உங்களுக்கு 31ஆம் தேதி முடியுது அப்படின்னா அடுத்து 10ஆம் தேதி தேர்வு அப்படின்ற மாதிரி அவங்க எக்ஸாம் டேட்டோட மித்து, அதான் நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் எக்ஸாம் டேட் ரெண்டையுமே தான் சொல்லிட்டாங்க. ஸோ மினிமம் ஒரு 1 வீக் தான். அதாவது எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி நாளுக்கும் தேர்வுக்கும் ஒரு வார காலம் தான் இடைவெளி இருந்துச்சு. அதனால தான் சொல்கிறோம், இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக தேர்வில் எளிமையாக வெற்றி பெறலாம். உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.